அனைவருக்கும் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் நான் முதலமைச்சர் ஆகலை அப்படின்னா திரும்பவும் சினிமாவுக்கே படம் நடிக்க போயிருவேன் அப்படின்னு விஜய் அவர்கள் மமிதா பைஜூ அப்படிங்கிற நடிகை கிட்ட ரகசியமா சொன்ன விஷயத்த அந்த நடிகை இன்னைக்கு பொது வழியில போட்டு உடைச்சிட்டாங்க.
എന്ത് പറഞ്ഞു?
വിജയ് സാറിന്റെ അടുത്ത് തന്നെ ഞാൻ ഡയറക്റ്റ് എന്നിട്ട് ചോദിച്ചു, സാർ ഇത് ലാസ്റ്റ് പടമായിരിക്കുമോ, എന്താണ് എല്ലാവരും അങ്ങനെ പറയുന്നുണ്ടല്ലോ എന്ന് ചോദിച്ചിട്ട്.
ചോദിച്ചു.
അപ്പം വിജയ് സാർ പറഞ്ഞു, അറിയില്ല, എലക്ഷന്റെ അനുസരിച്ചിരിക്കും.
ഇലക്ഷന്റെ റിസൾട്ട് അനുസരിച്ചിരിക്കും അല്ലേ? ആ.
இந்த வீடியோவை பார்த்ததுல இருந்தே என் மனசுக்குள்ள சில கேள்விகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால், தமிழகத்திற்கு முதலமைச்சர் ஆனால் தமிழ்நாடு சொர்க்க பூமியை மாறிடும், இங்க உள்ள பிரச்சனை எல்லாமே தீந்துரும், மாற்றம் வந்துரும், விடியல் வந்துரும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் இந்த வீடியோவை கட்டாயம் பாருங்க. நடிகர் விஜய் அவர்கள் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தை தொடங்குறார். கட்சி ஆரம்பிக்க போறேன், கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி ரசிகர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்காம விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறார் அப்படிங்கிற பேச்சு எடுக்கும் போதே கட்சியை வந்து ஆரம்பிச்சு களத்துக்கு வந்துட்டாரு. அந்த சமயத்துல பலருமே வந்து பாராட்டினாங்க, துணிச்சலா வந்துட்டாருப்பா, சின்ன வயசு தான் விஜய் அவர்களுக்கு, இன்னும் அவர்களுக்கு நிறைய டைம் இருக்கு, ஒரு யங் ஜென்ரேஷனை வந்து அரசியலுக்குள்ள கொண்டு வர போறாருங்கிற மாதிரி எல்லா தரப்புல இருந்தும் ஆதரவு தான் விஜய் அவர்களுக்கு வந்தது. திமுக என்ற ஒரு தரப்பை தவிர திமுகவினர் தான் வந்த உடனே விஜய் அவர்கள் எதிர்க்க தொடங்கினாங்க. மற்றபடி அனைத்து கட்சியினருமே விஜய் அவர்களை ஆதரித்து தான் களத்துல வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ஆனால் கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னை வரைக்கும் மக்கள் பிரச்சனை எதுக்குமே விஜய் அவர்கள் வாய் திறந்து பேசல. எல்லாருமே கேட்டப்போ, ஏங்க ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு படம் இருக்குங்க, அதாங்க கடைசி படம், அதுக்கப்புறம் எங்களுடைய தளபதி அவர்கள் முழு நேர அரசியலுக்கு வருவாருன்னு அவரே அறிக்கை விட்டுருக்காரு பாருன்னு எடுத்து காட்டுவாங்க. அது உண்மைதான். விஜய் அவர்கள் அதான் சொன்னாரு, ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் நான் முழு நேரமா அரசியல்வாதி ஆக போறேன்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட அந்த படத்தினுடைய படப்பிடிப்புகள் முடிஞ்சிருச்சு, அந்த படம் ரிலீஸ் ஆக போற தேதியை நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதற்கு அப்புறமா அவர் முழு நேர அரசியல் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா எப்போ வரைக்கும்? 2026 election வரைக்குமா? அந்த தேர்தலில் நீங்க ஒருவேளை தோத்துட்டீங்கன்னா திருப்பி படம் நடிக்கவே போயிருவீங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் கேட்கும்போது நீங்க அரசியலுக்கு எதுக்காக வந்தீங்க அப்படின்னு எனக்கு சில கேள்விகள் இருக்கு. விஜய் ரசிகர்கள் எல்லாருமே தேட்டர்ல விஜய் அவர்களுடைய படத்தை வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டாயமா பார்த்துடணும், அந்த ஒரு நாளை தீபாவளி மாதிரி சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிற மனநிலையில தான் இருப்பாங்க. நிச்சயமா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதை முதல் கட்டமா அந்த ரசிகர்கள் விரும்பவே இல்லை. இது எனக்கே தனிப்பட்ட முறையில் தெரியும். என்னோட நண்பர்களே விஜய் ரசிகர்கள் பல பேர் இருக்காங்க. அவர் அரசியலுக்கு வரும்போது ஒரு குழப்பமான மனநிலையில தான் அவர்களே இருந்தாங்க. இனிமேல் விஜய் அவர்களை வந்து சினிமாவில் பார்க்க முடியாது போலயே, அவர் வேற முழு நேர அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. திருப்பி இவர் படம் நடிக்க போயிருவோம்ப்பா, நான் தேர்தலில் தோத்தா அப்படின்னு சொல்லும்போது விஜய் அவர்கள் தோக்குறதுக்கு திமுக காரன் வேலை பார்க்கறானோ இல்லையோ, மொத ஆளா விஜய் அவர்களோட ரசிகர்களே வந்து வேலை பார்ப்பாங்க. அப்பதான் நம்மளால திருப்பி படம் நடிக்க வருவாருன்னு சொல்லிட்டு.
கஷ்டமாக தாங்க இருக்குது அரசியல் வர்றது. நான் கடைசி ரெண்டு படம் வேறு கஷ்டமாக தான் இருக்குது.
தளபதி படத்தை விட்டு போகக்கூடாது, நடிச்சுட்டே இருக்கணும்.
சரி, இப்ப நம்ம தாவேக்காவினுடைய அரசியல் பத்தி சில விஷயங்கள் வந்து பார்ப்போம். கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து எனக்கு ஜெயிக்கிறது ஒண்ணு மட்டும்தாங்க நோக்கம் அப்படின்னு வேலை பார்க்கக்கூடிய ஒரே ஒரு கட்சினா அது தவெக தாங்க. தமிழ்நாட்டில் உள்ள நீங்க எந்த கட்சி வேணாலும் எடுத்துக்கோங்க, இல்ல இந்தியாவில் உள்ள கட்சி கூட எடுத்துக்கோங்களேன், எந்த ஒரு அரசியல் கட்சியுமே ஒரு காரணம் இல்லாம நான் இந்த விஷயத்துக்காக அரசியலுக்கு வரேன், நான் இந்த மாதிரியான அரசியல் பண்றதுக்கு நான் உள்ள வரேன் அப்படின்ட்டு சொல்லாம இறங்குனதே கிடையாது. அப்படி வந்த ஒரே ஒரு ஆள் நம்ம தவெக விஜயா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். இன்னை வரைக்கும் இவரோட கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் பொதுமக்கள் மத்தியில போய் சேரல. என்னதான் வந்து ராஜ்மோகன் போன்ற நபர்கள் ஒரு ஒரு ஊடகங்களாக போயிட்டு நாங்கள் திராவிடம் தமிழ் தேசியம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாலும் எந்த பிரச்சனையை தவெக ஒரு பிரதானமா கையில் எடுத்து அரசியல் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஜீரோ. ஒண்ணுமே இன்ன அவர்கள் களத்துல வந்து அரசியல் பண்ணல. குறிப்பா ஒரு ஒரு கட்சி ஆதரவாளர்கள்ட்டையும், இப்ப நீங்க திமுக ஆதரவாளர்கள்ட்ட போய் கேளுங்களேன், இல்ல அதிமுக போய் கேளுங்க, நாம் தமிழர் ஆதரவாளர்கள்ட்ட போய் கேளுங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த கட்சிக்கு நான் இதுக்காக ஓட்டு போடுறேன்ப்பா அப்படின்ற ஒரு காரணம் இருக்கும். இப்ப நீங்க தவெகவை ஆதரிக்கிறீங்க இல்லைங்களா, விஜய் ரசிகர்களும் தவெக தொண்டர்களும் எதுக்காக நீங்க விஜய் ஆதரிக்கிறீங்க? இப்படி நான் வந்து பல பேர்கிட்ட கேட்டேன். நானே தனிப்பட்ட முறையில விஜய் ஆதரிக்கக்கூடிய நபர்கள்ட்ட பல பேர்கிட்ட கேட்டேன். அவர்கள் சொன்ன ஒரே பதில் அப்படிங்கிறது, அவர் வந்தா நல்லது நடக்குங்க, அவர் வந்தா ஒரு மாற்றம் வருங்க, ஏற்கனவே எத்தனை நாள் தான் பழைய ஆளுங்களுக்கே போடுறது, அவர் வந்தா ஒரு புதுசாக ஏதாவது பண்ணுவாருங்க அப்படின்றாங்க. கடைசி வரைக்கும் இதுக்காக நான் விஜய் வரட்டும், விஜய் இப்படி பேசுறாரு அதுக்காக அந்த அரசியல் வரட்டுங்கிற மாதிரி யாருமே சொல்லல. காரணம் என்னன்னா விஜய் அதை பேசல. விஜய் அவர்களே வெளிப்படையா வந்து நம்ம அரசியல் இப்படிதான்ப்பா இருக்க போகுதுன்னு சொல்லி அவர் சொல்லவே இல்லை. உதாரணத்துக்கு அவரோட முதல் மாநாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கருடைய படமும் இருக்கும், பகவத்கீதையும் உள்ளே இருக்கும். ஸோ சனாதானம் சனாதன எதிர்ப்பு அப்படின்னு ரெண்டுத்தையுமே வந்து கையில் எடுத்து அரசியல் பண்ணக்கூடிய கட்சியாக தவெக இருக்கு அப்படிங்கிறது வருத்தம். உண்மையிலேயே வந்து விஜய் அவர்களுடைய செயல் திட்டம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிக்கணும், எப்படியாவது ஜெயிக்கணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவர் இருக்காரு. ஒன்றும் இல்லை, நான் எளிமையா ஒரு கேள்வி கேட்கிறேனே, எதற்காக தமிழ் தேசியமும் திராவிடமும் அப்படிங்கிற கருத்து விஜய் அவர்கள் கையில் எடுக்கணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்களும் எனக்கு ஓட்டு போடுங்க, திராவிடம் பேசக்கூடிய நபர்களும் ஓட்டு போடுங்க, இப்படிங்கிற ஒரே ஒற்றை காரணம் தாங்க. கட்சியினுடைய பெயர் எடுத்துக்கோங்க, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னா என்ன? தமிழக வெற்றி கழகம்னா அந்த கட்சியினோட பேருக்கு என்ன பொருள்? இதற்காவது தவெக தொண்டர்கள் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்க கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே வெற்றி பெறுவதற்காக மட்டுமே. அது வந்து ஒரு மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தியோ இல்ல ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கான ஒரு உரிமையை பேசக்கூடிய கட்சியாகவோ அது இல்லை. இப்போ நீங்க தமிழ்நாட்டோட எல்லா கட்சியும் எடுத்துக்கோங்க, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம் அப்படிங்கிற கருத்தியலை முன்னிறுத்தி அந்த மக்களுக்கான அரசியலை பண்ண போறோம்னு சொல்றாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அறிஞர் அண்ணாவுடைய வழித்தோன்றல்ல வந்தவங்க நாங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்த முன்னிறுத்திக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி, தமிழர்களுக்கான கட்சி, தமிழ் தேசியங்கிறது பெயர்ல இருக்கு. இது மாதிரி நீங்க என்ன கட்சி எடுத்துக்கிட்டாலுமே அவர்கள் எதற்காக ஆரம்பிச்சாங்க அப்படின்னு ஒரு காரணம் இருக்கும். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னா என்னது? ஜெயிக்க போறோம், நாங்க வெற்றி பெற போறோம். அப்படியே நீங்க தமிழ்நாடு வெற்றி பெற போகுதுன்னு வச்சுட்டாலும் கூட தமிழ்நாடு வெற்றி எங்க பெறணும், இங்க ரேஸா நடந்துகிட்டு இருக்கு, நாங்க முன்னாடி போக போறோம் அப்படின்றதுக்கு. தமிழக முன்னேற்ற கழகம்னு வச்சுட்டாலும் கூட ஓகேப்பா தமிழகத்தை வந்து முன்னேற்ற போறாங்கன்னு நினைக்கலாம். வெற்றிங்கிற வார்த்தைக்கு என்னங்க அர்த்தம்? ஜெயிக்கிறதுங்க.
ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? ஜெயிக்கிறதுக்கு எங்க ஓட்டை எப்படி கேட்க போறீங்க? அது என்ன அவர்கள் பேசவே இல்லை. அது ஒரு பெரிய வருத்தமாவே இருக்கு. இப்ப நான் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர், தவெகவினுடைய ஆதரவாளர் கிடையாது. இருந்தாலும் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது அதை நான் வரவேற்றேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க திமுக அதிமுக போன்ற இரண்டு கட்சிகளினுடைய ஆட்சியும் நமக்கு போதுமானதாக இல்லை, நமக்கு இன்னும் எதிர்பார்க்கிறோம். அப்படிங்கும்போது ஒரு மாற்று அப்படிங்கிற இடத்துல புதிதாக ஒருத்தர் வராரு அப்படிங்கும்போது நமக்கு எதிரியா இருந்தா என்ன, அவரும் நல்லதுக்காக போராடினா மகிழ்ச்சி தானேங்கிற மனநிலையில தான் விஜய் அவர்களை ஆதரிச்சோம். ஆனா விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இங்க எந்த அரசியலுமே பண்ணாம, விஜய் ரசிகர்களை அரசியலே படுத்தாம நீங்க தேர்தலில் ஜெயிக்கிறத மட்டுமே நோக்கமா வச்சிருப்பீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி வருவதே வீண் அப்படின்னு தான் தோணுது. இப்ப இந்த இடத்துல நம்ம கமல்ஹாசன் அவர்களை கூட நம்ம ரொம்ப கலாய்ச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வர தகுதியே கிடையாது, நீங்களாம் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாவே கமல் வந்து பிக் பாஸ் நடிச்சுக்கிட்டே வந்து அவர் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாரு. மக்கள் நீதிமன்றம் அப்படி கட்சி வச்சிருக்கும் போது எனக்கு வந்து அரசியல் வந்து சேவைங்க, பிக் பாஸ் என்னோட தொழிலுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தார். அப்ப கூட இப்படிலாம் பார்ட் டைமா பண்ணா அரசியலை ஜெயிக்க முடியாதுன்ற கருத்தை பலரும் வச்சாங்க. ஆனால் விஜய் அவர்கள் கையில் எடுத்துக்கிற அரசியல் அப்படிங்கிறது அதை விட மோசமானது. நான் ஜெயிச்சா அரசியலில் இருப்பேன், தோத்தா போயிருவேன் அப்படின்னா இது என்ன வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமா? நான் ஜெயிச்சா இருப்பேன் இல்லை போயிருவேன்னு சொல்றதுக்கு இதெல்லாம் ஒரு மோசமான மனநிலை. ஒன்னே ஒன்று நான் சொல்றேன், விஜய் ரசிகர்களுக்கு தான் மறுபடியும் நான் கேட்கிறேன், விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சது ஜெயிக்கிறதுக்கா மக்களுக்கு நல்லது பண்றதுக்கா? இதுக்கு நீங்க சிந்திச்சு பார்த்து பதில் சொல்லுங்க. ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னா அந்த ஒரு கட்சி தேவையே இல்லை. ஜெயிச்சு நீ என்ன பண்ண போறோம்னு சொல்லல, ஜெயிக்கிறதுக்கு நீ என்ன பண்ணிட்டு இருக்குன்னு எங்களுக்கு எதுவும் தெரியல. உதாரணத்துக்கு ஒரு மக்கள் பிரச்சனைக்காக நான் வந்து போராடுறேங்க, குறிப்பா ஒரு பட்டியலின மக்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை ஒருத்தர் முன் வச்சு அரசியல் பண்ணலாம். சரி, இல்ல தமிழ்நாட்டுல வந்து சாதியே இருக்கக்கூடாதுங்க, நான் சாதியை மொத்தமா ஒழிக்க போறேன் அப்படின்னு ஒரு கட்சி அரசியல் பண்ணலாம், தப்பு இல்லை. தமிழ்நாட்டுல பொருளாதார பேதம் இருக்கக்கூடாது, பணக்கார ஏழை இருக்கக்கூடாது, எல்லாருமே ஒன்னா இருக்கணும், அப்படி ஒரு சமூகத்தை நான் கட்டமைப்பேன் அப்படின்னு ஒருத்தர் அரசியல் பண்ணலாம். இது எதை ஒரு கோரிக்கையா வச்சாலும் அதுக்கான அரசியல் பண்ணலாம். ஆனா அந்த கட்சி ஜெயிச்சாதான் அதை பத்தி நீங்க பேசுவீங்களா? தோத்தா அதை பத்தி பேச மாட்டீங்களா? அது என்னங்க ஒரு அரசியலா இருக்கும் அப்படின்னா? அப்போ நீங்க வந்து அரசியல் பண்ண வரல, நீங்க முதலமைச்சராக வந்திருக்கீங்க. தனிப்பட்ட ஒரு நபர் விஜய் அவர்கள் தனக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களை வைத்து எப்படியாவது முதலமைச்சர் ஆயிரலாம். முதலமைச்சர் ஆகிறது மக்களுக்கு நல்லது பண்றதுக்கா, இல்ல நான் உச்சபட்ச நட்சத்திரம் ஆயிட்டேன், எனக்கு அதை விட ஒரு பெரிய பதவி வேணும், என் கையில பணம் இருக்கு ஆனா பவர் இல்லை, எனக்கு அது வேணும் அப்படின்னு நீங்க அரசியலுக்கு வரீங்களா? அதான் நம்ம வைக்கிற கேள்வி. விஜய் அவர்கள் மமிதா பைஜூ அந்த நடிகையிடம் என்ன சொல்லியிருக்கணும்? எப்பா ஜனநாயகன் படம் என்னோட கடைசி படம், நான் அதுக்கப்புறம் ஃபுல்லா அரசியலுக்கு போறேன், திரும்ப நான் சினிமாக்கெல்லாம் வரமாட்டேன், ஏன்னா நான் மக்கள் பணியில உள்ள வந்துட்டேன், இனிமே என்னோட வாழ்நாள் முழுக்க நான் மக்கள் பணி தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அது ஒரு சரியான பதிலாக இருந்திருக்கும். தோத்தாலும் ஜெயிச்சாலும் நம்ம உள்ள வந்ததுக்கான காரணம் மக்களோட பிரச்சனை, மக்களுக்கான பிரச்சனை இருக்கிற வரைக்கும் நான் அரசியலில் இருப்பேன். தமிழ்நாடு நாளைக்கு ஒரு தலை சிறந்த மாநிலமாக வந்துருச்சு, இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக உலக நாடுகளோடு ஒப்பிடக்கூடிய அளவில் ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது நான் வந்து அரசியல் விட்டு விலகிறேன்னு சொன்னா ஒரு நோக்கத்துக்காக உள்ள வந்தீங்க, நோக்கம் நிறைவேறி விட்டது, நான் வெளியேறி விட்டேன்னு சொன்னா ஏத்துக்கலாம்.
உள்ள வந்து ஜெயிக்கிறதுக்காகப்பா, நான் ஜெயிக்கலன்னா போயிடுவோம் அப்படின்னா இதில் பலிகடாக்கப்படுவது விஜயினுடைய ரசிகர்கள், அப்புறம் இப்ப புதுசா உருவாயிருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள். இப்ப ரெண்டு வேற வேற நீங்க கேட்கலாம். ஒரு சிறிய அளவுல வேற வேற தான். உதாரணத்துக்கு வேற நடிகர்களினுடைய ரசிகர்கள் கூட விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதை விரும்புறாங்க. காரணம், அவர்கள் ஒரு புது நபரா இருக்காரு, புதுசா இருக்காரு, ஏதாவது நல்லது பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. குறிப்பா இப்ப ஏற்கனவே பல தேர்தல்கள் போட்டியிட்ட அதிகாரத்தில் இருந்த கட்சிகளை பார்க்கும்போது இவர்கள் மேல எனக்கு ஒரு விமர்சனம் இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் மேல விமர்சனம் இல்லையான்னு கேட்டா இதுவரைக்கும் இல்லை, அதனால விஜய் இருக்கட்டும்னு சொல்றாங்க. நாளைக்கு விஜய் அவர்கள் வந்து மேடைகளில் பேசும்போது, பல பத்திரிகையாளர் சந்திப்புகள் வைக்கும் போது ஏதாச்சும் ஒரு வார்த்தையை விட்டு பேசிட்டாருன்னா அது ஒரு அரசியலாகும், அது ஒரு பேசு பொருளாகும். அப்போ மக்கள் மத்தியில ஒரு தரப்பு ஆதரவு வரும், ஒரு தரப்பு எதிர்ப்பு வரும். எனக்கு எந்த தரப்பினுடைய எதிர்ப்புமே வரக்கூடாதுன்னு சொல்லி இன்னைய வரைக்கும் ஒரு மனுஷன் பேசாம இருக்காருங்க. இதுவே எவ்வளவு மோசமான அரசியல்னு நீங்க பாருங்களேன். கர்நாடகா பிரச்சனை, கன்னடம் தமிழிலிருந்து வந்ததா அப்படிங்கிற பிரச்சனையில கமல்ஹாசனோட படத்தை அங்க வெளியிடவே விடல. இப்பதான் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அவர்கள் படத்தை வெளியிடுவதற்கான ரைட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பிரச்சனையில கமல்ஹாசன் அவர்களும் ஒடுக்கப்படுறாரு. அவர் பேசக்கூடிய தமிழ் தேசியம் என்னுடைய கருத்தியல்னு சொன்ன அந்த தமிழும் அங்கே வந்து ஒடுக்கப்படுது. அந்த பிரச்சனையில கமல்ஹாசன் பேசியது தவறு இல்லைன்னு சொல்ல முடியல விஜயால. காரணம் என்ன? ஜனநாயகன் படம் ஓடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை தவிர வேற என்ன காரணம் இருக்க போகுது? அப்போ நீங்க நல்லா பொருத்தி பாருங்க. நீங்க விஜய் அவர்கள் நேர்மையான அரசியலை பண்ணல, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான். கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க நாங்க பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை. நாங்க இனிமே இந்த 10 மாசத்துல கழட்டி கம்பு நட்டுருவோம் அப்படின்னு நீங்க சொன்னாலும் அது தவறானது. அப்ப நீங்க ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் வேலை பார்த்துருக்கீங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது பேசுறவர் தான் அரசியல்வாதி. நடிகர்கள்லேயே பல பேர் இருக்காங்க. நீங்க அவங்க கட்சியெல்லாம் ஆரம்பிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது, அவர்கள் வந்து சினிமாவில தான் இருப்பாங்க. ஆனாலும் ஒரு பொதுவான ஒரு பிரச்சனைக்கு கருத்து சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான நடிகர்களே ஆகச்சிறந்த நல்ல அரசியல்வாதிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்ல அஜித் அவர்கள் மாதிரி எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் ஒதுங்கி நிற்கிறேன்னு சொன்னாலும் அதை நம்ம ஏத்துக்கலாம். இப்ப நம்ம அஜித் கிட்ட போயிட்டு எனக்கு நீங்க இந்த பிரச்சனைக்கு பதில் சொல்லுங்க நம்ம கேட்கக்கூடாது, அது முட்டாள்தனமான ஒன்று. அவர் ஒரு சாதாரண குடிமகனாக நான் தமிழ்நாட்டில் வாழ்ந்துடுறேங்க, என்னை விட்டுருங்கன்னு சொல்லி ஒதுங்கி நிற்கிறார். அப்படி இருந்தா நம்ம யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை. ஆனா நான் தான் தமிழ்நாட்டையே மாத்த போறேன், தமிழ்நாட்டோட தலையெழுத்தையே நான் தான் மாத்த போறேன், என்ன நீங்க எப்படியாவது ஜெயிக்க வைங்க அப்படின்னு கேட்கிற விஜய் அவர்கள் பிரச்சனையை பத்தி பேசணுமா இல்லையா? இங்க எல்லா கட்சியும் அரசியல் தாங்க பண்றாங்க, மாற்று கருத்தே இல்லை. ஒவ்வொரு கட்சியும் வாக்கு அரசியல் தான் பண்றாங்க, வாக்குகளை சேகரிக்கிறதுக்காக அரசியல் பண்றாங்க, அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அதை கூட நீங்க பண்ணலையே, ஒரு பிரச்சனை நீங்க கையிலே எடுக்கலையே அப்படிங்கறதான் பிரச்சனை. சரி, நிறைவா வந்து நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். விஜய் ரசிகர்களே, 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் நிப்பார், தனிச்சு நின்னார்னா தோற்பார், கூட்டணி போனார்னா சில சீட்டுகளை வெல்வார். ஆனா அப்படியே ஒரு சில சீட்டுகள் வாங்கி ஜெயிச்சுட்டோ இல்ல தனியா நின்று தோத்துட்டோ அடுத்து படம் நடிக்க போனாரு அப்படின்னா யாராச்சும் இங்க இருக்கிறவங்க அவர் நின்னாரு, நீங்க ஆதரிக்கல, அதனால போயிட்டாரு, மக்கள் பண்ணதுதான் தப்புன்னு எங்க பக்கம் திருப்புனீங்க அவ்வளவுதான். விஜய் அவர்கள் மக்கள் பிரச்சனையை தொடர்ந்து பேசுவதற்கு துணிச்சல் இல்லாமல், அவருக்கு அதில் மக்கள் மீது அக்கறை இல்லாமல் அரசியலை விட்டு ஓடிவிட்டார் தான் நம்ம சொல்லணும். அவர் வந்து வந்தாருங்க, நீங்க யாரும் ஆதரிக்கலைங்க, காமராஜரையே தோக்க வச்ச பூமிங்க தமிழ்நாடு, நீங்க எப்படிங்க அப்படின்னு சொல்லி மக்கள் பக்கம் மட்டும் திருப்பி பாருங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு. உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இருந்தால் நீங்க நான் ஆதரிச்சாலும் இல்லைனாலும் உங்களுக்காக நான் பேசுவேன், நீங்க எனக்கு ஓட்டே போடலாலும் உங்களுக்காக நிற்பேன் அப்படின்னு நிக்கணும். நான் வந்து வருவேன், நீங்க ஜெயிக்க வைக்கணும், அப்பதான் நான் நல்லது பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது சுயநலமான அரசியல். அது ஒரு ட்ரேடு, அது ஒரு பிசினஸ். அது நான் இதை கொடுக்குறேன், எனக்கு அதை கொடுங்கன்ற கிவ் அண்ட் டேக் பாலிசி. அதெல்லாம் அரசியலுக்கு செட் ஆகாது. தன்னலம் இல்லாமல் நீங்க பொதுநலத்தோடு நீங்க சிந்தித்து அரசியலுக்கு வந்தால் மட்டுமே மாற்று அரசியலாக உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். இது மாதிரி நீங்க வந்து நான் தோத்துட்டா சினிமாக்கே போயிருவேன்னு சொல்றது முழுக்க முழுக்க சுயநல அரசியல். விஜய் ரசிகர்கள் புரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சுக்கங்க. நன்றி.